ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் இந்த ஏரொளி சக்கரம் அகரமுமாகி அதுபதியாகும் என்று ஏரொளி சக்கரத்தின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். மேல்வரும் விந்துவும் அவ்வெழுத்தாய்விடும், மேல்வரும் நாதமும் ஓங்கும் எழுத்துடன், மேல்வரும் அப்பதி அவ்வெழுத்தேவரின் மேல்வரும் சக்கரமாய் வரும் ஞாலமே. மேல்வரும் விந்துவும் அவ்வெழுத்தாய்விடும். உச்சி வரை செல்கின்ற விந்து நாத எழுத்தாய், அதாவது அகர எழுத்தாக தோன்றும். மேல்வரும் நாதமும் ஓங்கும் எழுத்துடன், இவ்வாறு மேலெழுகின்ற விந்து அகரமாகி அவ்வொளியோடு ஒரு ஓசை ஓங்கி நிற்கும், அது நாதம். மேல்வரும் அப்பதி அவ்வெழுத்துவரின், இவ்வாறு மேல் வருவதான விந்துவாகிய ஒளி சந்திரமண்டலத்திலே பொருந்தி விளங்குவதால் மேல்வரும் சக்கரமாய் வரும் ஞாலமே. அகர எழுத்துடன் கூடி அந்த நாதமானது சுழல அந்த சக்கரம் ஏரொளி சக்கரமாய் உலகமெல்லாம் விரிய நாம் காணலாம் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் மேல்வரும் விந்துவும் அவ்வெழுத்தாய்விடும், மேல்வரும் நாதமும் ஓங்கும் எழுத்துடன், மேல்வரும் அப்பதி அவ்வெழுத்துவரின் மேல்வரும் சக்கரமாய் வரும் ஞாலமே. மூலாதாரத்திலிருந்து உச்சி வரை செல்கின்ற விந்து நாத எழுத்தாக அகர எழுத்தாக சகசிரத்தில் தோன்றும். அவ்வொளியோடு ஒரு ஓசை ஓங்கி நிற்கும். இவ்வாறு ஒலியும் ஒளியும் சகசிரத்தில் ஓங்கி நிற்கும் பொழுது அங்கே மேல்வரும் எழுத்து மேல் வருவதான விந்துவாகிய ஒளி சந்திரமண்டலத்தில் பொருந்தி விளங்குவதால் அந்த ஒலியும் ஒளியும் அகர எழுத்துடன் கூடி சுழல அந்த ஏரொளி சக்கரமானது உலகமாய் விரிய நாம் கண்கூட காணலாம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.